தன்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் சொக்க வைக்கும் மிதுன ராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறந்திருக்க புத்தாண்டில் நிகழ இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன வளம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நிகழப் போகிறது. இது வரைக்கும் ஒன்பதுல குரு இருந்துச்சுனாங்க, இப்போ வந்து பத்துல வராரு. யூஸ்வலி மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே கொடுத்துடணும். அவங்க உட்காந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு வரைக்கும் எப்படி இருக்குன்னு அவங்க வந்து அழகாக ஒரு ஸ்கெட்ச் போட்டு லைஃப் ரன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் எடுக்கும்போது ஒன்று சொன்னேன், மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே அப்படின்னா. அதனால இந்த என்ன பண்ண போறோன்றது மட்டும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக டக்கு டக்கு டக்குன்னு மிதுன ராசிக்காரங்களுக்கு சொல்லிடலாம். ஏன்னா மற்றவங்கள மாதிரி வந்து சுகர் கோட்டிங்லாம் தேவைப்படாது மிதுன ராசிக்காரங்களுக்கு. ஓ இவ்வளோதானா, ஆ ஓகே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி எல்லாம் இருக்க போகுது. பத்தில் குரு, இது வரைக்கும் உட்காந்து குரு வந்து அப்படியே பார்வை பலத்தெல்லாம் செலுத்தி கொண்டிருந்தார் அப்படிலாம் கேள்விப்படும். பன்னெண்டுல குரு விரயத்தை கொடுத்தாரு. இப்ப தலைக்கு மேல வரப்போறாரு குரு. என்ன பண்ண போறாரு? தப்பிச்சு போமா மாட்டோமா? திரும்ப மறுபடியும் முதல்ல இருந்து செலவாக போதா? அது வேற புதனுக்கும் குருவுக்கும் என்னென்னமோ சொ- எதையுமே நம்பாதீங்க. ஒன்னே ஒண்ணுதான், ரொம்ப சிம்பிள். உங்க மேல லைட் அடிச்சிச்சு அப்படின்னா எப்படி இருக்கும்? நீங்களே லைட்டா இருந்தா எப்படி இருக்கும்? அவ்வளவுதான் வித்தியாசம். இப்போ உங்களுக்குள் வந்து சுபகிரகம் வரப்போகுது. ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை குரு இயக்க போகிறார். எல்லாருக்கும் தேவைப்படுறதே இதுதானங்க. நான் நல்லா இருக்கணும், முதல்ல எனக்கு கான்ஃபிடென்ட் கிடைக்கணும், நான் பண்ண முடியுன்ற நம்பிக்கை எனக்கு வரணும், அதுக்கு தேவைப்படுகிற இறையருள் கிடைக்கணும். அதற்கு இறையருள் கிடைச்சா நான் வந்து சமுதாயத்துல எனக்கான மதிப்பு மரியாதை கிடைக்கணும், என்னுடைய ஸ்பௌஸோட நான் கரெக்டாக இருக்கணும், ஓகே பாக்கியங்களெல்லாம் நான் வாங்கிட்டு போகணும், அவ்வளோதான் நான் லைஃப். வேற என்ன வேணும்? வேற எதுவுமே வேணாம். மிதுனராசிக்காரங்களுக்கு பெருசாலாம் ஒன்றும் இல்லை. துணை அல்லது துணைவியார் வந்து அப்படியே ஹாப்பியாக இருந்துட்டாங்க அப்படின்னாலும் மிதுனராசிக்காரங்க எந்த வேலையை வேணால் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு அது மட்டும்தான் ஒரே ஒரு வீட்டில் வந்து வேற மாதிரி இருப்பாங்க, வெளியில சிரிச்சு சிரிச்சு பேசுவாங்க. ஸோ மிதுனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை எப்படி இருக்க போகுது அப்படின்னா அல்டிமேட்டாக இருக்காங்க போகுது. உங்க வீட்டுக்கு தான் குரு வர்றார். உலகத்துக்கே இந்த தடவை உங்க வீட்டில் அமர்ந்து குரு வந்து அருள் பாவிக்க போகிறார். ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்கள் இயங்க போகின்றன. இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றதே வேறங்க. குலதெய்வத்தினுடைய ஆகச்சிறந்த அருள், இறை அருள், காதல், கலை, பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், திடீர் அதிர்ஷ்டம், பணபரஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜோசியத்துல. அந்த அளவுக்கு ஐந்தாம் இடம்ன்றது வேற சொல்லிட்டே போகலாம். இந்த கிட்டத்தட்ட பன்னெண்டு இடங்களை இயக்கக்கூடிய ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அது அஞ்சாம் வீடு தான். அஞ்சாம் வீட்டுல வந்து குரு பார்வை விடும்போது வேற என்ன வேணும்? வேற எதுவுமே வேணாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. எகைன் திரும்ப ஏழாம் இடத்திற்கு குரு பார்வை தனுசு வீட்டுக்கு, அதுவும் நேரா பாக்குறாரு உங்களையே ஸ்ட்ரைட்டா, சான்ஸே இல்லைங்க, சூப்பரா இருக்கு. திரும்ப பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் பாக்யஸ்தானம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் என்ன நடக்க போகுதுன்னா ஒரு விஷயம் கேரண்டியா சொல்லலாம், கடன் குறைய போகிறது. இது வரைக்கும் நீங்க என்னெல்லாம் கடன் வாங்கி வச்சிருந்தீங்களோ அந்த கடன்லாம் டக்கு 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 டக்குன்னு அடைய போகிறது. ஒன்பதாம் இடம்னாலே டிராவலுங்க, ஃபாரின் டிராவல். நிறைய பேர் வெளிநாடு போகணும்னு தவிச்சு கொண்டு இருக்க மிதுன ராசிக்காரங்களுக்கு வெளிநாடு போறதுக்கான முகாந்திரங்கள்லாம் தெரிய போகுது. ஒருவேளை நீங்க வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா இந்தியா வந்து ஹாய் பாய் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா அப்படின்னு வந்து பார்த்துட்டு எங்களெல்லாம் பார்த்து சொல்லிட்டு போக போறீங்க. அந்த அளவுக்கு வெளிநாட்டு டிராவல் அப்படின்றது இருக்க போகிறது. ஐந்தாம் இடம் முழுக்க போகிறது. ஐந்தாம் இடம்னாலே காதல் தான். நம்ம பாசிட்டிவாக எடுப்போம், எதுக்கு நெகட்டிவாவே போயிட்டு.
அஞ்சாம் இடம்னாலே காதல். நிறைய பேர் லவ் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க மிதுன ராசிக்காரங்க இந்த தடவை. யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் வந்து சினித்துறையில் இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் சினிமா நடிக்கிறீங்களோ, யாரெல்லாம் ஒப்பனை கலைஞர்களாக இருக்கிறீர்களோ, யாரெல்லாம் வந்து ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் நிதி சார்ந்து ஒரு வேலை இருக்கீங்களோ, யாரெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் பார்க்குறீங்களோ, எக்ஸ்ட்ராடனரியான டைம் பீரியட், சான்ஸே இல்லைங்க. யாரெல்லாம் ரியல் எஸ்டேட் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் வேற மாதிரியான லாபம் கிடைக்க போகுது. ஏன்னா மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய இடமே காலபுருஷனுக்கு கம்யூனிகேஷன் தாங்க, டேட்டா, கமிஷன் ஏஜென்ட்ஸ் தான் குரு. அவர் வந்து புதன் வீட்டில் உட்காரும் போது இது வரைக்கும் கிடைக்காத அத்துணை நல்ல விஷயங்களும் மிதுன ராசிக்காரர்களுக்கு நடக்க போகிறது. நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், கடன் அடைய போகுது. ஓகே, எதுல கவனமாக இருக்கணும்? ஹானஸ்டா சொல்லணும்னா ஹெல்த்ல கவனமா இருக்கணும், வேற எதுவுமே வேண்டாம். உடம்பு உடம்பு உடம்பு. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருஷம் நீங்க எதை பாத்துக்கிறீங்களோ இல்லையோ உடம்ப பாத்துக்கணும். குரு வீட்டுல வந்து புதன் வரும்போது கொஞ்சம் நரம்பு விஷயமான விஷயத்துல வந்து கொஞ்சம் கை வைப்பார். அதனால நரம்பு நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். த்ரோட்ல கவனமா இருக்கணும். ஏஎன்டி பிரச்சனை வர்ற மாதிரி இருக்கும், அதுல கவனமா இருக்கணும். பேக் பெயின், கை, மூன்றாம் இடமே கை தான். இந்த மாதிரி கை வலிக்கிறது, கால் வலிக்கிறது, இழுப்பு சுளிக்கிறது, இந்த இடத்துலலாம் கவனமா இருக்கணும். இப்போதைக்கு இந்த ஒரு வருடம் நீங்கள் வந்து அதுல தான் கவனமா இருக்கணும். இது வரைக்கும் யாராவது அதுக்கு ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது எல்லாமே சூப்பரான ஒரு டாக்டர் மூலமா டக்கு டக்கு டக்குன்னு ரெண்டு மாசத்துல அந்த வியாதியே ஒன்று ஒன்று வாஷ் அவுட் ஆக போகுது. சூப்பரா இருக்குங்க மிதுன ராசிக்காரங்களுக்கு. இந்த பக்கம் வேற சனி உங்களோட ஆடிட்டிங் வந்து பாக்குறதுக்கு, வாழ்க்கை ஆடிட்டிங்கை பாக்குறதுக்கு பத்தாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். சனி பத்து, குரு பத்து, பத்துல குரு பதவி பறி போகுமா அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. ஏன் நான் இந்த இடத்த பத்து சொல்றேன்னு யோசிச்சீங்களா? ஏன்னா உங்களோட இன்னொரு வீடே யார்? உங்க ராசிநாதனுக்கு கன்னி வீடு தான். எல்லாமே ஒரு கனெக்டிவிட்டி தாங்க. ரொம்ப சிம்பிளா சொன்னா தொழில் வழுக்க போகிறது. எக்ஸ்ட்ராடனரியா இருக்குங்க. ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்கள் இயங்க போகுது. அதனால நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு மேன்மை கிடைக்கக்கூடிய வருடமாகத்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட குரு பெயர்ச்சி அப்படின்றது இருக்கு. தலைக்கு மேல குரு உட்காந்து உங்களுக்கு பயங்கரமான ஒரு முன் யோசனையை கொடுக்க போறாரு. எதுல பண்ணலாம், எதுல பண்ணக்கூடாது, கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் எது, கரெக்டான பார்ட்னர்ஷிப் என்னங்க. எனக்கு இப்போ வரக்கூடிய பார்ட்னர்ஷிப் எல்லாமே உங்களுக்கு மிகச்சிறிய ஆளாக இருப்பார்கள். இதுதான் லைஃப்ல தேவை இல்லையா? நான் ஏதோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டேன், பார்ட்னரும் ஒருத்தன் வந்தான், ஆனா வந்து கடைசியில எல்லாத்தையும் சுருட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்றதுக்கு புலம்புறதை விட எனக்கு கரெக்டான ஆள் வந்தாங்கங்க, இந்த நேரம் எனக்கு கரெக்டான ஒரு கோல்டன் பீரியடா இருந்தது, நான் ஒரு விஷயத்தை சக்சஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்றது தானே வெற்றி. அப்போ மிகச்சரியான ஒரு கூட்டாளிகளை, மிகச்சரியான ஒரு ஸ்பௌஸை, மிகச்சரியான ஒரு ஆளுமையை, மிகச்சரியான ஒரு திருமண சேர்க்கையை கொடுப்பதற்கு குரு அங்கு தயாரா இருக்கார். நிறைய பேர் வீட்டுல குவா குவா சத்தம் கேட்க போகுதுங்க. நிறைய மிதுன ராசிக்காரங்க கல்யாணம் நடக்க போகுது, காதல் இனிக்க போகிறது, பணம் கையில கிடைக்க போகுது, குடும்பம் ஒன்றிணைய போகிறது. இது வரைக்கும் ஒரு நாற்பது ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரங்களா இருந்தா கூட இப்படியே ஒரு மாதிரி ஓடிட்டு இருந்தீங்கன்னா இனிமே என்ன ஆக போகுது அப்படின்னா நிறைய மிதுனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ரெமோ மாதிரி அப்படி ஹாப்பியா இருக்க போறீங்க, வீட்டுல ரொமான்டிக்கா இருக்க போறீங்க. நல்லா இருக்குங்க, கவலைப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஏற்கனவே குரு சுபத்துவம் தான், அவர் உங்ககிட்ட வந்து உட்கார்ந்துருக்கும் போது நல்ல விஷயத்தை தான் பண்ண போறாரு. ஏன்னா குரு உட்கார்ந்த இடத்த விட குரு பார்க்கிற இடம் அப்படின்றது ரொம்ப வலுவான இடம். அப்படி பார்க்கிற இடமே வந்து ரொம்ப ரொம்ப நல்ல இடமா இருக்கு இந்த தடவை.
காலபுருஷனுக்கு பார்க்குற இடமே வந்து ஒன்பதாம் வீடா இருக்கு, ஏழாம் வீடா இருக்கு, பதினோராம் வீடா இருக்குன்ற போது நம்மளுக்குமே அது அதி உற்பதமான இடங்கள் தான். அந்த இடங்கள்லாம் அல்டிமேட்டா இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தைகள் மூலமாக சின்ன சின்ன செலவு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். யாரு? மிதுன ராசிக்காரங்க. குழந்தைங்க சின்னதாக அடம் பிடிக்கிறது, இல்லை வேற இடத்துக்கு போய் படிக்கிறது, குழந்தைகளோட ஒரு பிரிவு நிகழ்றது, இதெல்லாம் நடக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து துணை அல்லது துணைவியார் வந்து ஃபாரின் போறது, இல்லை நீங்க அவங்களோட போய் சேர்ந்து இருக்கிறது, அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே நடக்க போகுது. கடன் அடைய போகுது. நிறைய பேர் தங்கம் வாங்கலாமா, தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணலாமான்ற மாதிரி தங்கத்தை நோக்கிய உங்கள் ஈர்ப்பு அப்படின்றது இருக்க போகுது. சில பேருக்கு நேட்டல் ஹாரோஸ்கோப் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கு அப்படின்னா தங்கத்தை வச்சு ஒரு அடமானம் வச்சு அதன் மூலமா பொருள் வாங்கி அதன் மூலமாக உங்க குடும்பத்தை வந்து உங்க வியாபாரத்தை வந்து விருத்தி செய்ய போறீங்க. கவர்மெண்ட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் யாருக்கு இருக்கு? மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்கு. மற்றபடி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்க. நிறைய பணம் வரப்போகுது, நிறைய காசு அடைய போகுது, எல்லாமே சூப்பரா இருக்குங்க. சொல்ற மாதிரி எதுவுமே மோசமாலாம் எனக்கு தெரியல. ரிஷபராசிக்காரங்களை விட மிதுன ராசிக்காரர்களுக்கு ஆன்ம பலம் அதிகரிக்க போகிறது. ஓகே, எதுல நான் கவனமாக இருக்கணும்? நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் விஷயம் உடல்நிலையில் கவனமாக இருக்கணும், கொடுக்கிற வாக்கில் கவனமாக இருக்கணும், மூன்றாவது பேசுகிற பேச்சில் கவனமாக இருக்கணும். அதை தாண்டியும் எங்க பண்ணணும் எங்க பண்ணக்கூடாது இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதுல மட்டும் கவனமாக இருங்க. தெரிந்த நபர்களிடம் மட்டுமே உங்களுடைய இதை கொடுங்க. ஏன்னா ராகுவோட பொசிஷன் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதுனால தெரியாத நபரிடம், முன்ன பின்ன தெரியாத நபரிடம் வந்து இது பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஆன்லைன்ல வந்து ஏமாத்துற மாதிரியான டைம் பீரியடை வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு கிரியேட் பண்ணி விட்டுருவார். அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஹெல்த் பார்த்துக்கணும், அம்மாவோட ஹெல்த்தை கண்டிப்பா பார்த்துக்கணும், உங்களுடைய ஆஹ் மூத்த சகோதரருடைய ஹெல்த்தை கண்டிப்பா பார்த்துக்கணும். இதெல்லாம் வந்து உங்களுடைய மாமியார் மாமனாருடைய பயங்கரமான ஒரு அனுசரணை ஒத்துழைப்பெல்லாம் இப்ப கிடைக்க போகுது. ஸோ மாமியாரோட உடல்நிலையும் கொஞ்சம் பார்த்துக்கூடிய வேண்டிய காலகட்டமாகத்தான் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. மொத்தம் எல்லாமே தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலம் தாங்க, ஒன்றும் பெருசா இதெல்லாம் இல்லை. ஓகே, நான் என்ன வழிபாடு பண்ணலாம் என் தடவை அப்படின்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு குபேர வழிபாடு மிகச்சிறந்த ஏற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். மேடம் குபேர வழிபாடுலாம் எனக்கு தெரியாது மேடம், ஏதாவது ஷார்ட்டா டக்குன்னு எங்களுக்கு வந்து வர்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பா நாராயண பிடிச்சிக்கோங்க. புதன்கிழமை புதன்கிழமை போய் துளசி மாலை சாட்சி எந்த பெருமாளா இருந்தாலும் போய் பார்த்துட்டு வந்துட்டீங்க அப்படின்னா குருவருளும் திருவருளும் கண்டிப்பாக கிடைக்கும். முடியும்னு நினைச்சீங்கன்னா குருவாயூர் போயிட்டு வாங்க. குரு வந்து வாயு காற்று ராசி தாங்க mithunam. அந்த இடத்துல குரு வந்து உட்காரும்போது குருவாயூர் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா பயங்கரமான ஒரு லக்கி உங்களுக்கு கிரியேட் ஆயிடும். இப்போ குருவாயூர் போயிட்டு வந்து அங்க போய் அந்த குழந்தைய பார்த்துட்டு வரக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் முன்னேற்றத்தின் உச்சத்தில் தான் இருப்பீர்கள். எல்லாமே நல்லா இருக்குங்க. கடன் அடைய போகுது, தொழில் விருத்தியாக போகுது, சொசைட்டில ஒரு மரியாதை கிடைக்க போகுது, அந்யோன்யம் அதிகரிக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, கல்யாணம் நடக்க போகுது, கெட்டிமர சத்தம் கிடைக்க போகுது, சேமிப்பு உயரப் போகிறது. சில பேருக்கு உங்களுடைய சேமிப்பு கரைந்து அதன் மூலமான ஒரு லாபம் கிடைக்க போகிறது. ஸோ வச்ச பணமே அதுக்கு தானே, நம்ம ஒரு விஷயத்தை வாங்குறது தான் நம்ம சேர்த்து வைக்கிறது. ஸோ அதெல்லாம் நடக்க போகுது. போட்ட திட்டங்கள் அனைத்தும் ஈடேற போகிறது. இது வரைக்கும் நீங்க ஏதாவது பிளான் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ரொம்ப வருஷமா நான் ஜெயிக்கவே இல்லை ஜெயிக்கவே இல்லை நினைச்சிட்டு இருக்கக்கூடிய அத்துணை மிதுன ராசிக்காரங்களும் ஜெயிக்க போறீங்க. யாரெல்லாம் கேமரா பிடிக்கிறீங்களோ நான் சொன்ன இந்த லிஸ்ட்லாம் கேட்டுக்கோங்க முன்னாடி, அவங்களுக்கெல்லாம் அல்டிமேட் டைம் பீரியட். நிறைய சினிமா துறையில வரப்போறீங்க, நிறைய வந்து பெயர் புகழ் கிடைக்க போகிறது, அந்தஸ்து கிடைக்க போகிறது, உங்களுடைய அறிவு விருத்தியாக போகிறது. உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி வேலை செய்யலாம்னு யோசிக்க போறீங்க.
அந்த அளவுக்கு உங்களுடைய தொழில்நுட்பம் அபரிவிதமா இருக்கு. நிறைய பேர் புது செல்போன்லாம் வாங்க போறீங்க. வாங்கினா சொல்லுங்க எனக்கு கமெண்ட்ல. நிறைய தடவை மிதுனராசிக்காரங்க புது செல்போன் வாங்குறது, புதுசா பைக் வாங்குறது, புதுசா கார் வாங்குறது எல்லாம் நிகழப்போகிறது. மீனாட்சியினுடைய ஆசையால் அத்தனையும் உங்களுக்கு அப்படியே நடக்கட்டும். மிதுனராசிக்காரங்களுக்கு இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியில் உடல்நலத்தில் மட்டும் கண்டிப்பாக கவனம் தேவை.